அர்ஷோட நிழல் எத்தனை பேருக்கு? ஆ ஏழு. ஆ வேற ஏழு. ஏழு பேர் தானுங்களா? சொல்ல மொத்தம் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அர்ஷோட நிழலை பெறுவார்கள் என்று ஹதீஸ்களில் வருது. இது இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹுல் புகாரியுடைய விளக்க உரையான ஃபத்ஹுல் பாரியில் இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க விரிவாகவே. இது படிக்கணும் ஹதீஸ். பொதுவாக அர்ஷின் கீழ் வாழக்கூடிய ஏழு நபர்கள் பற்றி நமக்கு தெரியும். இன்னும் ஏழு பேரை வந்து நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த இதில் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் சுயூத்தி ஆகியோரின் நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த ஹதீஸ்கள், இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் நம்பகமானது என்று அவங்க சொல்கிறாங்க. அதில் அடுத்த ஏழு நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது ஒரு ஏழைக்கு பணம் கொடுப்பதற்கு அவகாசம் கொடுப்பவர், டைம் கொடுப்பார், அல்லது அவருக்கான விலையை வந்து குறைப்பவராக அவர் இருப்பார். மேலும் இரண்டாவது வந்து கடனாளிக்கு கூடுதல் நேரம் கொடுப்பவர் அல்லது கடனை முழுமையாக தள்ளுபடி செய்பவர். மூன்றாவது நபர் யாருன்னா கடினமான காலங்களில் கடனாளிக்கு உதவுபவர். நான்காவது அல்லாவின் பாதையில் ஒரு போராளிக்கு உதவி செய்பவர். ஐந்தாவது அல்லாவின் பாதையில் ஒரு போராளிக்கு அல்லாவின் பாதையில் இருக்கக்கூடிய ஒரு போராளிக்கு நிழல் தருபவர். அடுத்த நபர் வந்து விதவைகள் மீது அக்கறை கொள்ளுபவர், அவருக்கு உதவுபவர். மேலும் கடைசி ஏழாவது வந்து உண்மையான ஒரு வியாபாரி, உண்மை பேசக்கூடிய ஒரு வியாபாரி.